Episode ஒன்றுலேயும் ரெண்டுலேயும் இந்த Unknown call யார் பண்ணுறாங்க, எங்கேருந்து பண்ணுறாங்கன்னு எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஹாரரோ க்ரைமோ எதுவுமே இல்லை. இது ஒரு வித்தியாசமான டைம் ட்ராவல் கதை. ஸோ இந்த டைம் ட்ராவலை யார் பண்ணியிருப்பாங்க, எதுக்காக பண்ணி அவனை காப்பாற்றுனாங்க? கால்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு நடந்த பஸ் ஆக்சிடெண்ட்டும் சரி, டீ ஷாப்பில் நடந்த அந்த சம்பவத்தையும் வச்சு அந்த Unknown call என்னையை காப்பாற்றுதுன்னு நினச்சேன். ஆனால் அதுதான் நான் பண்ண பெரிய மிஸ்டேக். நான் அப்படி என்ன மிஸ்டேக் பண்ணேன்றது இந்த கதையோட எண்டில் உங்களுக்கு நல்லாவே புரியும். அந்த tea kadai சம்பவத்துக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ என்னோடய ஃபோன் சைலண்டாக இருந்துச்சு. மிஸ்டு கால் இல்லை, நோட்டிஃபிகேஷன் இல்லை. ஆனால் என்னோடய லாக் ஸ்க்ரீனில் ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் வந்துருந்துச்சு. நானும் அதை ப்ளே பண்ணேன். அதில் என்ன இருந்துச்சுன்னா, நீ இப்போது சேஃபாக இருக்கிறேன்னு நினைக்கிறியா அப்படின்னு இருந்துச்சு. உடனே என் ஃபோனை அன்லாக் பண்ணேன், இந்த மெசேஜ் யார் பண்ணான்னு பார்க்குறதுக்கு. ஆனால் அதே Unknown காலில் இருந்து தான் இந்த மெசேஜ் வந்திருக்கு. கூடவே இன்னொரு மெசேஜும், எதுக்காக நீ இன்னைக்கு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலேன்னு. உடனே உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னது, உனக்கு உண்மை தெரியணும் அப்படின்னு. என்ன உண்மைன்னு கேட்டபோது, நீ பஸ் ஆக்சிடெண்ட்டை அவாய்ட் பண்ணலை, நான் தான் அவாய்ட் பண்ணேன் அப்படின்னு அவன் சொன்னான். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, அந்த tea kadai, அந்த க்ரௌடு, அந்த ரெண்டு ஃபோனு எல்லாமே செட்டப்புன்னு புரிஞ்சிச்சு. அப்போ நான் மெதுவாக கேட்டேன், நீ யாருன்னு. அதுக்கு அவன் சொன்னது, நீ கேட்க வேண்டிய கேள்வி அது இல்லை, நான் யாருன்னு கேட்கக்கூடாது, நான் எப்போதுன்னு கேட்கணும் அப்படின்னு சொன்னான். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த Unknown call ஃப்யூச்சர்லேருந்து வரல, எனக்கு பாஸ்ட்லேருந்து வந்திருக்குன்னு. அதாவது என்னையவே நான் பாஸ்ட்லேருந்து என்னை வார்ன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கேன், நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது, நீ இப்படித்தான் இருக்கணும்னு. ஸோ இது மாதிரி சில Unknown call நம்ம வாழ்க்கையை மாற்றாது, நம்மளையே மாற்றிடும். இந்த மாதிரி Unknown call உங்கள் லைஃப்பில் நடந்திருந்தால் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.